சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருமூலர் அருளிய திருமந்திரம். ஏற்கனவே முதல் 45 பாடல்களோட பொருள் விளக்கம் பார்த்தாச்சு. இன்னைக்கு 46ல இருந்து 50 வரைக்கும் உள்ள பாடல்களோட பொருள் விளக்கம் பத்தி பார்க்கலாம். பாடல் 46இன் பொருள்: மாலை நேர அந்தி சூரியனை போன்ற சிவந்த நிறத்தையுடைய பிறவியை அளிக்கும் அரணே சிவனே என்று மனதில் எண்ணிக்கொண்டே இருந்து இறைவனை தொழுகின்ற மனம் திருந்திய அடியவர்களுக்கும் அனைத்திற்கும் ஆரம்பமானவனே, அனைத்திற்கும் முதல்வனே, ஆதியானவனே என்று துதிக்கும் எமக்கும் ஞானத்தி ரூபமான இறைவன் எமது மனத்துள் புகுந்து நிற்கின்றான். பாடல் 47இன் பொருள்: கர்ம வினை பயனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டே எப்போதும் இறைவன் சிந்தனையில் இருக்கக்கூடியவர்கள் மாபெரும் தவம் செய்பவர்களுக்கு ஈடானவர்கள். இறைவனை எப்போதும் நினைத்து கொண்டே இருப்பவர்கள் அவனின் பேரன்பிலேயே எப்போதும் நிற்கின்றார்கள். பனைமரத்தில் கூடுகட்டி வாழும் பருந்து பனை மரத்தின் பலன்களை அனுபவிக்காமல், அதாவது சுவையான பனம் பழங்களையோ இலைகளையோ பட்டைகளையோ உண்ணாமல் வெளியில் உணவு தேடி அலைகின்றதோ, அதுபோலவே இறைவன் அருகில் இருந்தும் இறைவனை நினைக்காமல் இருக்கின்றவர்களுக்கு பேரின்பம் எப்போதும் கிடைப்பது இல்லை. பாடல் 48இன் பொருள்: அடியவர்கள் போற்றி புகழும் தேவர்களின் தலைவனை தலை தாழ்த்தி வணங்கி அனைத்திற்கும் முதல்வனானவனை எனது எண்ணத்தில் வைத்து உலகம் அனைத்திலும் உள்ள உயிர்களுக்கு அருளும் ஆதி பொருளானவனை எனது தந்தை என நினைத்து ஆன்ம இருளை போக்கும் எப்போதும் அணையாத மணிவிளக்கு அவன் என்று உணர்ந்து அவனோடு கலந்து நின்றேன். பாடல் 49இன் பொருள்: மாயையால் உயிர்களை கட்டி போடும் பறை, அதாவது பராசக்தி, மும்மலங்களால் கட்டுண்ட ஆன்மாவாகிய பசு, ஆன்மாக்களை உலகோடு கட்டி போடும் பாசம், உலக பற்றுகள், இவை அனைத்திற்கும் தலைவனான இறைவனை உள்ளத்தில் வைத்து போற்றி புகழ்ந்து அன்பினால் அவனோடு கலந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மாவின் கர்மாக்கள் பெருங்கடல் போன்று சூழ்ந்து மெய் ஞானத்தை மறைக்கும் திரை போல இருந்தாலும் இறைவனின் அருளால் அந்த கடலையும் நீந்தி கரையேற மும்மலக்கட்டுகளை அறுத்து உலக பற்றுகளை ஒதுக்கி மாயையை கடந்து முக்தியை எய்தலாம். பாடல் 50இன் பொருள் விளக்கம்: இறைவனின் திருவடிகளை என் தலைமேல் சூடிக்கொள்வேன். அவனின் திருவடிகளை என் நெஞ்சத்தில் வைத்துக் கொள்வேன். எம்பெருமான் என்று அவனது புகழ்களை பாடுவேன். பலவித மலர்களை அவனின் திரு உருவத்தின் மேல் தூவி அவனை பணிந்து நின்று அவன் முன்னால் அவன் பெருமைகளை பாடிக்கொண்டே ஆடுவேன். ஆடிய பின் அமரர்களின் தலைவனான இவனே எனக்கு முக்தி அளிக்கக்கூடியவன் என்று அவனை நாடி அடைந்த பின் அனைத்தும் அவனே எனும் உண்மை ஞானத்தை அறிந்து அவனோடவே கலந்து நிற்பேன். இறைவனை அடைந்து முக்தி பெற மாபெரும் தவங்கள், யோகங்கள், யாகங்கள் இருந்தாலும் அவனது திருவடியை எண்ணத்தில் எப்போதும் வைத்து அவனை புகழ்ந்து பாடி ஆடி பலவித மலர்களை தூவி பூஜித்தாலே அவனை நாடி முக்தியை அடையலாம். இதுவே யாம் அறிந்த சிறந்த உபாயம் என்று திருமூலர் அருளுகின்றார். அடுத்து வர வீடியோக்கள்ல வேத சிறப்புகளோட பாடல்கள் பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.